என் அன்பு தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் கொல்லிமலை கோரக்கராசிரமம் ஜெயவீர சித்த சுவாமிகளின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம பேச போற ஒரு முக்கியமான விஷயம், பயனுள்ள விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் வாழும் எந்த மனிதர்களாக இருந்தாலும், எந்த வீட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், எந்த மிருகங்களாக இருந்தாலும் அடிபடும். காற்றில் போகும் பொழுதோ, ரோட்டில் போகும் பொழுதோ, கீழே விழுந்தாலோ, குழந்தைகள் முதல் பெரியவர் வரை, மனிதர் முதல் அனைத்து மிருகங்கள் வரை, யாருக்கு எந்த அடிபட்டாலும், பொதுவாக மனிதர்களுக்கு மோட்டார் பைக்கில் போகும்போது கீழே விழுந்து விடுவார்கள். ஆக்சிடென்டில் கை கால்கள் சதை கிழிந்து விடும். சர்க்கரை வியாதி புண் காலையே வெட்டி எடுக்கணும். சர்க்கரை வியாதி புண், குழி புண், ஆசிட்டை ஊத்திட்டான் புண்ணே ஆறல, இல்ல சைலன்சர் மோட்டர் பைக்கில் போகும்போது தெரியாம சைலன்சர்ல கால் பட்டுச்சுன்னா அந்த புண் ஆறவே ஆறாது. அந்த எந்த வகையான புண்ணாக இருந்தாலும் அவற்றை மிக விரைவாக ஆற்றக்கூடிய அற்புதமான இந்த சஞ்சீவி மூலிகை எண்ணெய், இது கோரக்கர் சித்தரின் தயாரிப்பு. இந்த ஆயில இப்ப ஒருத்தருக்கு சர்க்கரை வியாதி புண் இருந்துச்சுன்னு வச்சுங்க, இந்த ஆயில தினமும் படுக்கும்போது தடவி கொள்ள வேண்டும். தடவி அப்படியே படுத்தால் போதும். பெட்டு ஏதாவது எண்ணெய் ஆகும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஆயில தடவி மேல ஒரு வெத்தலையை வச்சு ஒரு சின்ன கட்டு போட்டுறணும். பேண்டேஜ் கட்டு, ஒரே ஒரு கட்டு துணியை கட்டு போட்டு படுத்துடணும். மறுநாள் காலையில ஒரு பிளாஸ்டிக் கவரை, தண்ணி படக்கூடாது, ஒரு பிளாஸ்டிக் கவரை அந்த புண் மீது கட்டி விட்டு பிறகு குளிக்கலாம். குளித்து முடித்தவுடன் உடலை துடைத்தவுடன் பிறகு இந்த பிளாஸ்டிக் கவரை எடுத்து விட்டு காய வைக்க வேண்டும். பிறகு அதே போல் இரவில் இந்த எண்ணெயை தடவ வேண்டும். பகலில் ஏன் தடவக்கூடாது என்றால், நீங்க பேண்ட் போடுவீங்க, சுடிதார் போடுவீங்க, ட்ரெஸ்ஸை போடுவீங்க, இதனால இந்த எண்ணெய் அந்த ட்ரெஸ்ஸில் பற்றும். அதனால நைட்டு படுக்கும்போது மட்டும் இந்த எண்ணெயை தடவி மேலே ஒரு வெற்றிலையை வைத்து ஒரு சின்ன நைஸான பேண்டேஜ் கடையில் வைக்க அதை ஒரே ஒரு கட்டு மட்டும் கட்டிட்டு படுங்க. இதை போல் செய்தீர்கள் என்றால் ஒரு வருடத்தில் ஆறக்கூடிய புண் 6 மாதத்தில் ஆறிவிடும்.
6 மாதத்தில் ஆறக்கூடிய புண் ஒரு ஆங்கில ஆயின்மெண்ட், இங்கிலீஷ் ஆயின்மெண்ட் தடவுனா பச பசன்னு ஊறும், சொரிஞ்சு விடுவீங்க, புண்ணு பெருசாகும், சரியா சீக்கிரம் ஆறாது. ஆனா நம்ம எண்ணெயை தடவுனீங்கன்னா ஒரு வருஷத்துல ஆற வேண்டிய புண் 6 மாசத்துல ஆறிடும். 6 மாதத்தில் ஆற வேண்டிய புண் 3 மாதத்தில் ஆறிவிடும். அது புண்களை பொறுத்து இருக்கு, எவ்வளவு பெரிய புண் என்பதை பொறுத்து இருக்கு. எரியாது, சுகமாக இருக்கும். இந்த சஞ்சீவி மூலிகை தைலத்தை முதன்முறையாக நாங்கள் தயாரிக்கிறோம். இராணுவத்தினர் கூட இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். துப்பாக்கியால சுட்டுட்டாங்க, குண்டை வெளியே எடுத்துட்டு தையல் போட்டு இந்த ஆயில தடவுனீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு வருஷம் 6 மாசம் 3 மாசத்துல புண்ணு கம்ப்ளீட்டா ஆறிடும். சின்ன புண்ணா இருந்தா 3 நாள் 4 நாள்ல ஆறிடும். கம்ப்ளீட்டா ஆறக்கூடிய எந்த வகை புண்ணாக இருந்தாலும் ஆற்றக்கூடிய இந்த மூலிகை தைலத்தின் விலை வெறும் 1100 ரூபாய் மட்டும்தான். இது நீங்க ஒரு வருஷத்துக்கு நீங்க வச்சுக்கலாம். மிகப்பெரிய அளவிலான பாட்டிலில் தரக்கூடிய இந்த மூலிகை எண்ணெய் உங்களுக்கு வேண்டுமென்றால் கீழ்கண்ட இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாட்ஸ்அப்பிற்கோ அல்லது போனோ நீங்க செய்யலாம். எங்கள் ஜிபே நம்பரை அனுப்புவோம். அதில் 1100 ரூபாய் போட்டுவிட்டு ஒவ்வொரு குடும்பத்திலும் எடுக்க வேண்டிய சஞ்சீவி மூலிகை தைலம் இந்த தைலம் தான். கடையில் விற்கும் மற்ற தைலங்களை விட ஆங்கில மருந்து கடையில் விற்கும், மெடிக்கல் ஷாப்பில் விற்கக்கூடிய எந்த ஆயின்மெண்டா இருந்தாலும் அதை விட 10 மடங்கு சக்தி வாய்ந்த இந்த சஞ்சீவி மூலிகை தைலத்தை உங்கள் வீட்டில் வைத்துக் கொண்டால், பசங்க பென்சிலை சீவுறாங்க, தெரியாதனமா கையில பிளேடு அறுத்துக்குச்சு, ஒன்றும் பயப்பட வேணாம். இந்த ஆயிலை டெய்லி போட்டுக்கிட்டு வாங்க. மேல ஒரு சின்ன வெத்தலைய கிழிச்சு புண்ணுக்கு ஏற்றபடி மேலே வைத்து கட்டு போட்டு இரவு மட்டும் படுங்க. லீவு நாள்ல வீட்டுல இருக்கிறீங்கன்னா அப்ப நீங்க ஃபுல்லா நீங்க ஒரு நாள் ஃபுல்லா தடவிக்கலாம். மிக விரைவாக ஆறிவிடும், சீழ் பிடிக்காது, செப்டிக் ஆகாது. அருமையான இந்த மூலிகை தைலம் உங்களுக்காக நாங்கள் தயாரித்து விற்கிறோம். ஆறாத புண்களை ஆற்றும் இந்த சஞ்சீவி மூலிகை தைலம் வெறும் 1100 ரூபாய் மட்டும்தான். இந்த ஆயில் உங்களுக்கு ஒரு வருடத்திற்கு வரும். ஆகையால் இந்த மூலிகை தைலத்தை தயவு செய்து அனைவரும் பயன்படுத்த வேண்டும், பலன் அடைய வேண்டும் என்பதற்காக இந்த தயாரிப்பை நாங்கள் தயாரித்துள்ளோம். அனைவரும் இதை தவறாமல் வாங்கி ஒவ்வொருவர் வீட்டிலும் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக்சிடென்ட் மற்ற எந்த விபத்தினால் ஏற்பட்ட அனைத்து புண்களையும் இது மிக விரைவாக ஆற்றிவிடும் என்பதற்கு நாங்கள் உறுதியான உத்தரவாதம் தருகிறோம். உடனடியாக இந்த நம்பருக்கு கால் செய்து இந்த ஆயிலை பெற்று அனைத்து புண்களையும் ஆற்றி சுகமாக வாழுங்கள் என்று அன்புடன் உங்களை வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த வீடு தேடி ஃப்ரீ டெலிவரி சார்ஜோடு அனுப்புவோம். முதல்ல பணத்தை போட்டுருங்க. நாங்க 15 வருடங்களாக யூடியூபில் நம்பிக்கையுடன் இந்த இரண்டே நம்பர்ல இருக்கிறோம். 1,60,000 கஸ்டமர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனல் இருக்கிறாங்க.
பார்த்துக்கங்க, jayaveeran JAYAVEERAN அப்படின்னு கூகுள் யூடியூப்ல மேல டைப் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா, அது ஃபோனோ கம்ப்யூட்டரோ டைப் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா நம்ம வெப்சைட் வந்துடும். நம்ம வெப்சைட் ஃபர்ஸ்ட் இந்த சிம்பிள் வரும். இது வந்து ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல ஜெயவீரன், அப்புறம் தமிழ்ல ஜெயவீரன் வரும். அதை ஓப்பன் பண்ணுங்க, வெப்சைட் வரும். நம்ம வந்து கேன்சர், எய்ட்ஸ், சோரியாசிஸ் அனைத்து நோய்களையும் கேரண்டியோட குணப்படுத்துறோம் உலகத்திலேயே. அதோட பல அபூர்வமான மூலிகைகளையும் இந்த கல்வம் சித்த வைத்தியர்கள் தேவையான, சித்த வைத்தியர்களுக்கு தேவையான அனைத்து மூலிகைகளையும் உபகரணங்களையும் நம்ம வந்து மிக குறைந்த விலையில் உறுதியான கேரண்டியோட நம்ம கொடுக்கிறோம். இத சித்த வைத்தியர்களும் மக்களும் பயன்படுத்திக்கங்க. நோய்க்கு மருந்து இல்லையேன்னு யாரும் சாக வேணாம். நாங்க வந்து கேரண்டியோட குணப்படுத்துறோம். இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.